ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 1 முதல் 13 வசனங்கள். தியான வசனம் பரிசுத்த யோவான் 21ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். பரிசுத்த யோவான் 21:10. இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது பிடித்த மீன்களில் சிலவற்றை கொண்டு வாருங்கள், நீங்கள் இப்பொழுது பிடித்த மீன்களில் சிலவற்றை கொண்டு வாருங்கள் என்றார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷரை பார்த்து, நீங்கள் இப்பொழுது பிடித்த மீன்களில் சிலவற்றை கொண்டு வாருங்கள் என்பதாக கூறினார். இந்த நாட்களிலே ஆண்டவரிடத்திலே கொண்டு வா என்று சொல்லி நாம் நம்முடைய இருதயத்தை கொண்டு வர வேண்டும், நம்முடைய பிள்ளைகளை கொண்டு வர வேண்டும், நம்முடைய வாழ்வாதாரத்திற்காக நாம் வைத்திருப்பவைகளை கொண்டு வர வேண்டும் என்றெல்லாம் நாம் தியானித்தோம். அது மாத்திரமல்ல, அவிழ்க்கப்பட்ட, விடுதலையாக்கப்பட்ட, மீட்கப்பட்ட நீ உனக்கு உன்னை ஆண்டவருக்கு கொண்டு வா, உன் சரீரம், ஆத்துமா அனைத்தும் ஆண்டவருக்கு சொந்தமாக வேண்டும் என்பதாக தியானித்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று நாம் பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் பிடித்த மீன்கள் சிலவற்றை கொண்டு வாருங்கள் என்பதாக. அவர் சிலுவையில் அறையுண்டு மரித்தபோது ஆண்டவருடைய சீஷர்கள் தங்கள் வருங்காலத்தை பற்றிய நம்பிக்கையற்றவர்களாக இருந்தார்கள். மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்த அவர் அதற்கு பின்பு 40 நாட்களாக அநேகம் தெளிவான திருஷ்டாந்தங்களினாலே அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார். இதற்கிடையில் அவருடைய சீஷர்களில் ஒருவனாகிய பேதுரு தன்னுடைய பழைய தொழிலுக்கு திரும்பியதை நாம் இந்த பகுதியிலே வாசிக்கிறோம். பேதுரு சொல்லுகிறான், நான் மீன் பிடிக்கப் போகிறேன் என்று. இவன் இதை கூறியவுடன் வேறு சில சீடர்களும் நாங்களும் உடனே கூட வருகிறோம் என்று சொல்லி அவனோடு சேர்ந்து புறப்பட்டு போய் படகேறினார்கள். அந்த ராத்திரியிலே அவர்கள் ஒன்றும் பிடிக்கவில்லை. விடியற்காலமான போது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கரையிலே நின்றார். அவர்கள் அவரை அறியவில்லை. பிள்ளைகளே, புசிக்கிறதற்கு ஏதாகிலும் உங்களிடத்தில் உண்டா என்று அவர்களிடம் அவர் கேட்டபோதும் சீசர்கள் ஆண்டவரை அடையாளம் கண்டு கொள்ளவில்லை. பின்பு அவர் அவர்களிடம், நீங்கள் படகுக்கு வலதுபுறமாக வலையை போடுங்கள் என்று கூறினார். அப்படியே அவர்கள் போட்டு திரளான மீன்கள் அகப்பட்டதினால் அதை இழுக்க மாட்டாதிருந்தார்கள். அப்பொழுதுதான் ஆண்டவராய் இயேசுவுக்கு அன்பாயிருந்த சீஷனாகிய யோவான் பேதுருவிடத்திலே கூறுகிறான், அவர் கர்த்தர் என்று.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்தின் ஆரம்ப நாட்களில் இதே போன்ற ஒரு சம்பவத்தை இதே பேதுருவின் விஷயத்திலே நாம் பார்க்கிறோம் அல்லவா? பரிசுத்த லூக்கா 5ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வசனங்களிலே ரா முழுவதும் மீன்பிடிக்க பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படாதிருந்த ஒரு சந்தர்ப்பம் அது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்பதாக கூறினார் என்று 4வது வசனத்திலே வாசிக்கிறோம். அதற்கு சீமோன் சொல்லுகிற பதில் என்ன? ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆனாலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றார். அந்தப்படியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள் என்று சொல்லி வசனம் 5-6 கூறுகிறது. அப்போது பேதுரு ஆண்டவரின் பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே, நான் பாவியான மனுஷன், நீர் என்னை விட்டு போக வேண்டும் என்று கூறினார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசுவோ அவனை பார்த்து, பயப்படாதே, இது முதல் நீ மனுஷரை பிடிக்கிறவனாயிருப்பாய் என்பதாக கூறினார். அன்று இந்த சம்பவமானது கெனசரேத்து கடற்கரையில் ஆண்டவரோடு பேசிய ஒரு சம்பவம். இப்போது உயிர்த்தெழுந்தவராய் திபேரியா கடற்கரையில் நின்று கொண்டிருக்கிறார். பேதுரு அவர் இன்னார் என்று கண்டுகொள்ளக்கூடாதவனாய் இருந்த போதிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு அன்பாயிருந்த சீஷனாகிய யோவான் உடனடியாகவே கெனசரேத்து கடல் அருகே நடந்த சம்பவத்தை நினைவு கூர்ந்து விட்டார். எனவேதான் அவர் கர்த்தர் என்று அவன் கூறினான். முன்பு அவனும் அவனுடைய சகோதரனும் மீன்பிடிப்பதில் பேதுருவுக்கு கூட்டாளிகளாய் இருந்தார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையின்படி அவர்கள் வலையை போட்டு மிகுதியான மீன்கள் கிடைத்தபோது அவர்களுக்கு பிரமிப்புண்டானது என்பதாக வேதம் சொல்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரா சகோதரி, அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, நீ உன்னுடைய வாழ்க்கையிலே சில கலக்கமான சூழ்நிலைகளை சந்தித்தது நிமித்தம் உன் அழைப்பை மறந்து வேறு திசையில் போய் கொண்டிருக்கிறாயோ? யோசித்துப்பார். நான் நம்பியிருந்த நம்பிக்கையெல்லாம் வீண் போய்விட்டதே, இனி யார் எனக்கு இருக்கிறார்கள் என்று சொல்லி நீ கலங்கி தவிக்கிறாயோ? போதும் போதும் என்று சொல்லி உன்னுடைய வாழ்க்கையை நீ விரக்தி அடைய செய்து கொண்டிருக்கிறாயோ? அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நீ சந்திக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் உன் அழைப்பை நீ மறந்து விடாதே. நீ தேவனுக்காக அழைக்கப்பட்டவன், தேவனோடு இருக்க அழைக்கப்பட்டவன், தேவனுக்காக செயல்பட அழைக்கப்பட்டவன். நீ வேறு திசையிலே போய்கொண்டிருப்பாய் என்றால் இன்றைய ஆண்டவரிடமாய் திரும்பு. 3.5 வருட காலம் தங்களுடனே கூட இருந்த ஆண்டவராகிய இயேசு தங்களை கைவிட்டு விட்டார் என்று சீடர்கள் எண்ணியது போல உன்னுடைய வாழ்க்கையிலே இயேசு என்னுடன் இல்லாமல் எங்கேயோ போய்விட்டார் என்று எண்ணி நீ கலங்கி கண்ணீர் வடிக்கிறாயா?
இல்லை, உயிர்த்தெழுந்த ஆண்டவராய் இயேசு உன் அண்டையிலே நிற்கிறார். பேதுருவும் அவனைச் சேர்ந்தவர்களும் அன்று ரா முழுவதும் திபேரியா கடலிலே மீன்பிடிக்க பிரயாசப்பட்டும் ஒன்றும் கிடைக்காமற் போனபோது உயிர்த்தெழுந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து முன்பு பேதுருவை தாம் அழைத்த சந்தர்ப்பத்தில் அவனுக்கு செய்த அற்புதத்தை அவனுக்கு நினைவூட்டும் வகையிலே மீண்டும் அதே விதமான அற்புதத்தை அவனுக்கு செய்து, நீ என்னை பின்பற்றி வா என்று உரைத்தார் என்பதாக நாம் 21ஆம் அதிகாரம் 22வது வசனத்திலே பார்க்கிறோம். அருமையானவர்களே, அவனுடைய அழைப்பில் அவனை ஸ்திரப்படுத்தினார். அவன் அவருக்கு சொந்தமானவன் என்பதை உறுதிப்படுத்தும்படி இப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை செய்து முடித்தார். நீ இப்பொழுது பிடித்த மீன்களில் சிலவற்றை கொண்டு வா என்று அவர் உரிமை கோருகிறார். அவன் பிடித்த மீன்கள் அவன் கையில் வாங்கும் முன்னரே தாயை போன்ற அன்புள்ள அவர் அவர்களுக்காக அப்பங்களையும் மீன்களையும் ஆயத்தம் செய்து வைத்திருந்தார். அவர்கள் மீன் பிடித்து வர வேண்டும், வரட்டும் என்று சொல்லி அவர் காத்திருக்கவில்லை. தான் ஒரு சர்வ வல்லமுள்ள தேவன் என்பதை விளக்கினார். தான் ஒரு தாயுள்ளம் கொண்டவர் என்பதை தன்னுடைய சீடர்களுக்கு வெளிப்படுத்தினார். ஆமருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உன் ஆண்டவர் அவர் எல்சடாய், அவர் எல்சடாய், தாயை போன்ற அன்புள்ளவர், தாயை போன்ற அன்புள்ளவர் உன் தேவன். மறந்து போகாத. நீங்களும் நானும் எத்தனையாய் அவரை விட்டு தூரம் போனாலும், அவர் அழைத்த அழைப்பை உதாசீனப்படுத்தி இந்த நாளிலே நாம் பின்மாற்றக்காரர்களாக இருந்தாலும், அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அவருடைய அன்பு உனக்காக இருக்கிறது. அந்த தாயின் அன்புடைய எல்சடாய் உன்னை அழைக்கிறார். என்னிடமாய் திரும்பு, கொண்டு வா, கொண்டு வா, நான் உனக்கு நிறைவான ஆசீர்வாதங்களை கொடுக்கிறேன். நீ கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் உன்னோடு இருக்கிறேன். நான் மரிக்கவில்லை, மரித்தேன், ஆனாலும் இப்பொழுது உன்னோடு இருக்கிறேன், உன் அருகில் இருக்கிறேன். நீ கலங்காதே, திகையாதே. உன் பட்சத்தில் இருக்கும்படியாக, உன் அருகிலே இருக்கும்படியாக நான் வந்தேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, அவர்களுக்காக அப்பங்களையும் மீன்களையும் ஆயத்தம் செய்து வைத்திருந்தார். யாருக்கு? தன்னை விட்டு தூரமாய் போனவர்களுக்கு, தன்னுடைய அழைப்பை உதாசீனப்படுத்தினவர்களுக்கு, தன்னுடைய வேதனையின் மத்தியிலே தங்களுடைய முகத்தை காட்டி அன்பு செலுத்த மறந்த சீடர்களுக்கு அவர் என்ன செய்கிறார்? அங்கே அப்பங்களையும் மீன்களையும் ஆயத்தம் செய்து வைத்திருக்கிறார். ஒரு சமையல்காரனைப் போல அந்த கடற்கரையிலே, திபேரியா கடற்கரையிலே அவர் அப்பங்களையும் மீன்களையும் அவர்களுக்காக ஆயத்தம் செய்திருந்தார். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இந்த சம்பவம் இப்பொழுது நீ உன் அழைப்பை மறந்தவனாய் உன்னுடைய பழைய தொழிலுக்கு போய்விட்டாலும், உன் பழைய வாழ்க்கைக்கு நீ சென்றவனாய் காணப்பட்டாலும், உன்னை அழைத்த நான் உனக்காக ஜீவிக்கிறேன், பயப்படாதே, உன்னை மனுஷரை பிடிக்கிறவனாக்குவேன் என்று நான் சொன்ன என் வார்த்தை மாறி போகவில்லை.
தொடர்ந்து நீ மனுஷரை பிடிக்கிறவனாய் இருப்பாய். நான் மாம்ச சரீரத்தில் உன்னுடன் இருந்தபோது நீ செய்த ஊழியங்களை காட்டிலும் அதிகமான ஊழியங்களை உன்னை கொண்டே நான் செய்வேன் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவனிடத்திலே மறைமுகமாக கூறுவது போல் இது அமைந்திருக்கிறது அல்லவா? அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, முன்னொரு காலத்தில் ஆத்துமாக்களை நீ கர்த்தருக்கென்று ஆதாயப்படுத்தி இருந்திருக்கலாம். இப்பொழுது நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? உன் பிழைப்புக்கடுத்த அலுவல்களிலேயே நீ மூழ்கி போயிருக்கிறாயா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை நோக்கி நீ இப்போது பிடித்த மீன்களை கொண்டு வா என்று கேட்கிறார். உன் ஊழியத்தை புதுப்பிக்கும்படியாக அவர் வாஞ்சிக்கிறார். அதற்கு நீ உன்னை ஒப்புக் கொடுப்பாயா? வாருங்கள், போஜனம் பண்ணுங்கள் என்ற கூறி அவர் அழைத்த அழைப்பை நீங்கள் பாருங்கள். யோவான் 21:12 சீஷர்களை போஷிப்பித்த பின்னர் அவர் சீமோன் பேதுருவை நோக்கி, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா என்று கேட்கிறார். நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா, நீ என்னை நேசிக்கிறாயா என்று 3 முறை கேட்டு அவனை ஒரு மகத்தான ஊழியத்திற்கென்று அவனை பலப்படுத்துகிறார், ஆயத்தப்படுத்துகிறார். ஆயத்தப்படுத்தின அவர் அவனை பலப்படுத்துகிறார். அவனுடைய ஜீவியத்தை குறித்த தம்முடைய நோக்கத்தை அவர் அவனுக்கு வெளிப்படுத்தினார். அதைத்தான் பரிசுத்த யோவான் 21:15 முதல் 18 வசனங்களிலே நாம் அங்கே பார்க்கிறோம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளையே, ஆண்டவரே நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்று நீ அவரிடத்திலே கூறி உன்னை மீண்டும் அவருடைய கரங்களில் ஒப்பு கொடுப்பாயா? நீ இப்பொழுது பிடித்த மீன்களை என்னிடத்தில் கொண்டு வா என்பது நீ இப்போது இருக்கிற அந்த நிலையிலே, அந்த நிலவரத்திலே உன்னை எனக்கு ஒப்புக்கொடு என்று பொருளாகும். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நம்மை நாம் இருக்கிற நிலையிலே ஆண்டவருடைய கரத்திலே ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே, என்னை உறுதிப்படுத்தும், உம்முடைய அழைப்புக்கு நான் தூரமாய் போய்விட்டேன், பின்வாங்கி போய்விட்டேன், என்னை மன்னித்து என்னை உம்முடைய பணிக்கென்று தொடர்ந்து பலப்படுத்தும் என்று சொல்லி அவருடைய கரத்திலே ஒப்புக் கொடுப்போமா? நேசிக்கிற அன்பின் தகப்பனே, மண்ணான மனுஷனாகிய என்னிடத்தில் என்னை பார்த்து என்னிடத்தில் கொண்டு வா என்று உரிமை கோருகிற என் அன்பின் தகப்பனே, உமக்கே சொந்தமாக என்னுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை அர்ப்பணித்து உம்முடைய சேவையை செய்யும்படி என்னை ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, என்னை திடப்படுத்தும், பலப்படுத்தும், உம்முடைய நாமத்திற்கு சாட்சியாய் ஜீவிக்க பலன் தாரும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.